கேள்வி கேட்கறதுக்கு ஏன் இப்படி பயப்படுறீங்கன்னே தெரில. ஒரு போலீஸ்கார்கிட்ட மாட்டினா சார் எதுக்கு சார் பூச்சிங்கன்னு பயப்படுறீங்க தவிர சார் எதுக்கு சார் என்ன பூச்சிங்கன்னு கேட்க மாட்டீங்க. ஒரு அரசியல்வாதி வீட்டாண்ட வந்தா என் ரோடு இப்படி இருக்கு, தண்ணி வர மாட்டுது, குழாயில் அங்கே அடிச்சுக்கிறாங்க இங்கே அடிச்சுக்கிறாங்க இங்கே பிடிச்சிக்கிறாங்க கேள்வி கேட்கறதுக்கு போய் வந்தால் ஆர்த்தி எடுத்து சார் உங்களுக்கே ஓட்டு போகிறேன்னு அனுப்பிச்சு விட்டுரு. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனால் சார் என் லிஸ்ட்டில் எது என் ஃபார்மில் ஏன் சார் பேர் தப்பாக போட்டீங்க அப்படின்னு கேட்கறது இல்லை. சார் பேர் தப்பாகிட்டு இருக்கு சார் மாற்றி நீ பேர் தப்பு பண்ண மாரி கேட்குறீங்க. கேள்வி கேட்கறதுக்கு பயப்படுறீங்க. ரொம்ப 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 பயம். ரேஷன் கார்டில் என் பொண்ணை ஆணுன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் அவள் பெண். என் பொண்ணுன்னு சொல்லிட்டு அவள் பெண்ணுன்னு தான் வருவாள். இருந்தாலும் அதை போய் மாற்றணும் இல்லை மாற்றணும். ரேஷன் கடைக்கு போனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, சார் இந்த மாரி என் பொண்ணு பேரை வந்து பையன் போட்டாங்க, அந்த பொண்ணுன்னு மாற்றணுன்னு அவர் வாங்கி பார்த்தாரு. நீ போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வா அப்படின்ட்டாரு. எல்லாம் ஆதார் கார்டு எடுத்துட்டு வா அப்படின்ட்டாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது வீட்டில் ஆறு பேர் இருக்கும், ஆறு பேர் ஆதார் கார்டையும் கேட்குறாரு, அவர் பேர் வரணுமா வரக்கூடாதா, இல்லை எங்கள் அப்பா தான் குடும்ப தலைவர் அவர் மட்டும் வரணுமா, எங்கள் அம்மா குடும்ப தலைவர் இவங்க மட்டும் வரணுமா, நான் வந்து ஒரு உறுப்பினர் ஐ மீன் நான் ஒரு மகன் அப்படி தானே வரும், என்னடா பண்ணுறதுன்னு ஒரு அத்தி என்கிட்ட ஒரு பதினஞ்சு இருபது கேள்வி ஓடிட்டுருக்கு. அவரை சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு பேர் நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் என் மனசுக்குள்ள தைரியத்தை வர வச்சுட்டு நான் போயிட்டு சார் இந்தந்த கேள்வியை நான் கேட்பேன் சார், நான் அந்தந்த கேள்வியை கேட்டேன், அந்தந்த கேள்வியை பார்த்துட்டு ஒரே தடவை அவரை பார்த்துட்டு நீ எதுவுமே பண்ண வேணாம், எல்லாரோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு ஒரிஜினலு இதை மட்டும் எடுத்துகிட்டு வா, நான் அட்ரஸ் ப்ரூஃப் வெரிஃபிகேஷன் செக் பண்ணோம், நீ அவங்க பையன்றதுக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. மறுநாள் எடுத்துகிட்டு போனேன். அவர் கூட இல்லை, வேற ஒருத்தர் தான் இருந்தார். எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ எல்லாம் சுகமும் முடிஞ்சது, ஒரே நாளில் முடிஞ்சது. இங்கே நான் என்ன சொல்ல வரேன், ஆணித்தரமாக நான் சொல்ல வர்றது என்னவென்றால், உனக்குள்ள ஒரு குழப்பங்களுக்கு கேள்வி கேட்டாதான் பதில் கிடைக்கும். கேளு, இறங்கி கேளு, அழு அப்படின்ட்டு கபாலி படத்தில் சொல்லுவாங்க தெரியுமா நாசர் சார், அந்த மாதிரி கேட்டாதான் கிடைக்கும். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேள்வி கேட்கணும், பயப்படக்கூடாது. நெக்ஸ்ட் டைம் கேள்வி கேட்கணும், பயந்து போயிட்டு.